Friends, welcome to my channel. இன்றைய வீடியோவில் மிளகின் சுவையோடு சூடாகவும் எளிதாகவும் செய்யக்கூடிய காலிஃப்ளவர் மிளகு கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான சூடான மிளகு கறி ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரெசிபிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு அதில் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கடைசியாக சேர்க்க போகிற பொடி தான் இந்த ரெசிபியோட சீக்ரெட்டே. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக சேர்க்காம ஒன்று ரெண்டாக இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் தட்டி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் சேர்த்துருந்த காலிஃப்ளவரை நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
பொடி அரைக்க தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், சிறுதுண்டு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்தாலே போதுமானது. எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன்லாம் வராங்கட்டும். நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் வீட்டில் ரெடி பண்ணும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இது என்ன சிக்கன் மட்டன் மிளகு கறியான்னு கேட்பாங்க. இப்போ ரெடி பண்ணுற காலிஃப்ளவர் மிளகு கறி தயிர் சாதத்துக்கு அல்லது தக்காளி ரசத்தோட காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்கும். வறுத்து எடுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸை நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லிட் போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே இருக்கிற சாம்பார் தூளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க, மசாலோட மிக்ஸ் ஆகுற மாதிரி. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி விடணும், இல்லாட்டினா மசாலா வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா பாதி அளவு காலிஃப்ளவர் வெந்திருக்கு. உங்களுக்கு மசாலா அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃபுல்லாகவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே வாசம் கமகமன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் மிளகு கறி டேஸ்ட்டுக்கு காலிஃப்ளவர் மிளகு கறி ரெசிபி ரெடி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.